எண்பத்தி எட்டாவது பிரதோஷ வழிபாடு அழைப்புங்கய்யா.
ம் சரிங்க.
இந்த பிரதோஷ வழிபாடு பற்றி சொல்லும் பொழுது மனதை வலிமைப்படுத்தும் வழிபாடு இந்த பிரதோஷ வழிபாடு.
ம். சரிங்க.
மனிதனுடைய மனம் ஒன்றினால் மட்டுமே சமையலானாலும் சரி, சாதனை செய்வதாக இருந்தாலும் சிறப்பாக இருக்கும்.
ம்.
அந்த மனதை செம்மைப்படுத்துவதும் சீர்படுத்துவதும் சந்திரன் தான்.
சரிங்க. சரிங்க.
சந்திரனின் நகர்வை வைத்து மாதத்தை இரண்டாக பிரித்தார்கள், வளர்பிறை தேய்பிறை.
ம். சரிங்க.
இந்த இரண்டு பதினைந்து நாட்களிலும் வருகின்ற பதிமூன்றாவது நாள் திரையோதசி என்று அழைக்கப்படுகிறது. அதில் குறிப்பாக அன்று இருக்கக்கூடிய மாலை நான்கரை மணி முதல் ஆறு மணி வரை உள்ள காலம் பிரதோஷ காலம். இந்த காலத்தில் சந்திரனின் ஆதிக்கம் அதிகபட்சம் மனிதர்களுக்கு மன அமைதியை தருகிறது.
சரிங்க. சரி.
அத்தகைய மன அமைதியான வேளையில் நாம் இறை வழிபாட்டில் ஈடுபடும் பொழுது நம்முடைய மனது வலிமை பெறுகிறது.
ம். சரிங்க.
அத்தகைய பிரதோஷ காலம் வருகின்ற பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகில் உள்ள ஈச்சமலை மகாலட்சுமி சித்தர் பீட கோவிலில் அதிகார நாகராஜனுக்கும் அதிகார நந்தீஸ்வரருக்கும் ஒரே நேரத்தில் சிறப்பு திருமஞ்சனம், அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனை, ஆராதனை, அதன் பின் பிரதோஷ பிரசாதம், அன்னதானம் என வழங்கப்பட இருக்கிறது.
சரிங்க.
இந்த சிறப்பு வழிபாட்டில் நம்பிக்கை இருப்போர் கலந்து கொண்டு இறைவனின் திருவருளை பெற வேண்டும் என சித்தர் பீட பீடாதிபதி டாக்டர் ஏ எஸ் மகாஸ்ரீராஜன் அவர்கள் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.